அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வீட்டில் உள்ள செல்வ தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தீபத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. பொதுவாக தினமும் வீட்டில் வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றியாவது வழிபாடு செய்வாங்க. ஏன்னா ஒருவர் வீட்டினுடைய நிதி நிலைமை, செல்வ தடைகள் நீங்கணும், செல்வ அதிகரிக்கணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒருவர் வீட்டில் வெள்ளிக்கிழமையாவது இறை வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பா செய்யணும். அதுவும் வெள்ளிக்கிழமை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்துலையும் எங்களால் செய்ய முடியாதுமா, நாங்கள் வேலைக்கு போகிறோம், அவ்வளவு சீக்கிரமாக எழுந்திருச்சு எங்களால் செய்யறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறவங்க காலையில் இருக்கக்கூடிய அந்த 6லேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கு காலை நேர பூஜையும் நம்மளுக்கு செய்வோம். அந்த 6 to 7 சுக்கிரஹோரை நேரம். ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரன் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களால சுகபோக வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப கண்டிப்பா காலையில அந்த 6ல இருந்து 7 மணிக்குள்ளாக எல்லாருமே நீங்க தீபம் ஏத்தி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு அப்படின்னோடனே எல்லாருமே ரொம்ப பெருசான ஒரு நைவேத்தியம்லாம் நிறைய செஞ்சு வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். காலையில வேலைக்கு போற அவசரத்துல இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப எளிமையா நான் சொல்றேன். 10 நிமிஷத்துல நீங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு உங்க வேலையை நீங்க தாராளமாக பார்க்கலாம். காலையில குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த நிலைவாசல் பூஜை நான் செய்ய சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நிலைவாசல்ல நம்ம குலதெய்வம் இருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு நம்ம சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டணும். அங்கே காட்டி முடிச்சதுக்கு அப்புறமாக முதல்ல நிலை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம பூஜை அறையில வழிபாடு செய்யணும். இப்போ நிலைவாசல் பூஜை செய்து முடித்த பிறகு நேரம் அப்படியே பூஜை அறைக்கு வந்துருங்க. மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக மல்லிகை பூ, தாமரை பூக்கள், இது இரண்டில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி மகாலட்சுமி படம் வச்சிருக்கிறீங்கன்னா அதை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மல்லிகைப்பூ தாமரை பூக்களை அலங்காரமாக வைத்து விட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை யார் ஒருவர் உள்ளன்போடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார் நம்மளுக்கு மகாலட்சுமி. அப்போ அப்பேற்பட்ட அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் நீங்கணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். என்ன தீபம்? காமாட்சி தீபம். என்னம்மா நாங்க பரம்பரை பரம்பரையா காமாட்சி தீபத்தை தான் ஏத்திட்டு வரோம், ஏதோ புதுசா சொல்ற மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதுல ஒரு சூட்சமம் தான் இருக்குது. அது என்ன சூட்சமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்பவுமே காமாட்சி விளக்குல தீபம் ஏத்துவோம். ஆனா நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க தீபம் ஏத்துறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலக நன்மைக்காக தவம் செய்தவள் தான் காமாட்சி அன்னை. அதனாலதான் ஒவ்வொரு வீட்லயுமே குத்து விளக்கு இருக்குதோ இல்லையோ முதல்ல இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. முதன்மையாக விளக்குல நாம பயன்படுத்துவது இந்த காமாட்சி விளக்கு மட்டும்தான். இந்த உலக நன்மைக்காக காமாட்சி அன்னை தவம் செய்த போது கூடவே தேவர்களும் ரிஷிகளும் தவம் செய்தார்கள் அப்படிங்கிறது புராண செய்தியாக உள்ளது. அப்போ இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நம்ம எப்படி ஏத்தணும் அப்படின்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல அதுல ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், அதற்கு மேல 5 ரூபாய் நாணயம். ஏன்னா ஐம்பூதங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கையும் நம் உடலும் நன்றாக இருக்கும். அதை குறிக்கும் வகையில் 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த 5 ரூபாய் நாணயம் செல்வ தடைகளை நீக்கி உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தும். அதனால இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதற்கு மேல வச்சுட்டு நெய் தீபமா ஏத்தணும்.
காமாட்சி தீபத்தை வந்து வச்சிருங்க.
நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், நீங்க நல்லெண்ணெய் ஏத்துங்க. ஆனா தினமும் நீங்க வழிபாடு செய்யறீங்க, என்னால தினமும் நெய் ஊத்தி எல்லாம் தீபம் ஏத்த முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்றையாவது இந்த நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி கிடைத்தால் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியவே போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அப்படியே பவுட்ரு பண்ணீங்க அப்படின்னா அந்த நெய்யில் போட்டுட்டு அந்த தீபத்தை வந்து ஏற்றிருங்க. இதில் வந்து எண்ணெய் நெய் ஊற்றுறதோ திரியை சரி பண்ணுவதோ தீபம் ஏற்றிய பிறகு அதில் எதையுமே செய்யக்கூடாது. அதற்கு முன்பாக திரியெல்லாம் நன்றாக வச்சுட்டு அந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். இதுதான் காமாட்சி தீபம் ஏற்றக்கூடிய முறை. இப்படித்தான் ஏற்ற வேண்டும். நீங்க எப்படி இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை ஏத்துறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. இப்படி இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம்.
மகாலட்சுமியினுடைய மந்திரங்கள் தெரிந்தால்
அர்ச்சதையால அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம், கனகதாரா சூஸ்திரத்தை பாராயணம் பண்ணலாம். இது மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று பாராயணம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பால் பாயாசம் செய்யலாம், மொச்சை பயிறு சுண்டல் செய்யலாம். அதே மாதிரி ஒரு பூஜை அறையில் ஒரு மண் பானை சின்னதாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொப்பு சாமானமெல்லாம் விளையாடுற மாதிரி சின்ன சின்னதாகலாம் விற்கிறாங்க. அது மாதிரி குபேர பானை இருந்தாலும் குபேர பானையில் நல்லா முழுவதுமாக மஞ்சள் பூசிட்டு அதில் வந்து ஒரு கல்லுப்பை நிரப்பிட்டு அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள் இதையும் வச்சு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது எவர் சில்வராக இல்லாமல் எவர் சில்வர் பிளாஸ்டிக் இது ரெண்டையும் தவிர்த்துட்டு அதில் வந்து ஒரு நிற செம்பு எடுத்து அதில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் போட்டுக்கோங்க. 2 கொத்து வேப்ப இலை, கொஞ்சம் பூக்கள் வச்சு இது வந்து உங்கள் குலதெய்வமாக பாவிச்சு இந்த கலசத்தை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து தீபதூப ஆராதனை காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் பூஜை செய்யுங்க. காலையில் அறக்க பறக்க ஓடுவோம்மா. அந்த 7 மணி 6லேருந்து 7 மணிக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. நாங்கள் அந்த நேரத்தில் ஆஃபீஸ் கிளம்பணும், குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். இந்த பிஸியில் இவ்வளவும் நீங்கள் செய்ய சொல்கிறீங்க, எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு செஞ்சீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அதுவும் எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தடைகள், பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.